கொள்கிறேன். கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க இருக்கக்கூடிய இந்த சங்கீத பகுதியில முதலாம் வசனத்திலே தாவீது சொல்லுகிற ஒரு காரியங்கள், ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான ஒரு முக்கியமான காரியங்களை தாவீது இங்கு சொல்லுகிறார். முதலாம் வசனத்திலே சொல்லுகிறார், ரட்சியம் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப் போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனு புத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான ஒரு காரியம் ஒரு ரட்சிப்பு, ஒரு பக்தி, ஒரு உண்மை. இது தேவனிடத்துல ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக மிக அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனாலும் கூட இன்னைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய ஒரு காரியம் இந்த உண்மை என்கிற ஒரு காரியத்தை நாம் தியானிக்கலாம். தாவீதின் உண்மை அல்லது உண்மையுள்ளவன் யார் என்கிற தலைப்புல இந்த சங்கீத பகுதிகளை நாம் தியானிக்கலாம். ஏன் இந்த ஒரு உண்மை அப்படிங்கிறத பார்க்க பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, தாவீது கிட்ட ஒரு உண்மை இருந்துச்சு. நம்ம அடிக்கடி பேசக்கூடிய ஒரு காரியம்தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, சவுல் வந்து பாத்தீங்கன்னா தாவீதை கொல்ல வகை தேடி சுற்றி திரிகிற ஒரு நபர். மூணாயிரம் பேர் கூட, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, அஞ்சு பேர் பத்து பேர் இல்லை, ஐம்பது பேர் நூறு பேர் இல்லை, மூணாயிரம் பேரை கூட்டிட்டு தாவீதை கொல்ல வகை தேடி சுற்றி திரிகிற ஒரு நபர் சவுல். அப்பேற்பட்ட சவுல் வந்து முதல் முறையாக ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். எப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கேதியின் வனாந்தரத்துல சவுலை கொல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது தாவீதுக்கு. ஆனா தாவீது கொல்லல, அவருடைய சால்வையின் தொங்கலை மட்டும் அறுத்துட்டு போயிடுறாரு. ரெண்டாவது முறை ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆகிலா மலை மேட்டில மூவாயிரம் பேரோட சவுல் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்கேயும் சவுலை கொல்லல, அவருடைய ஈட்டியையும் செம்பையும் எடுத்துட்டு போயிடுறாரு. ஏன் இதுன்னா ஒரு ப்ரூஃப். ஆண்டவர் வந்து உன்னை வந்து எனக்கு ஒப்பு கொடுத்திருந்தோம், நான் உன்னை ஒன்றும் பண்ணல. ஏன்னு கேட்டீங்கன்னா என் ஆண்டவருக்கு நான் பயப்படுறேங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் இது வந்து. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்துல நமக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். ஆண்டவருக்குள்ள நம்ம உண்மையா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு நிச்சயம் வேணும், ஒரு ப்ரூஃப் வேணும் கர்த்தருடைய சமூகத்துல. மனுஷங்கிட்ட மனுஷன் வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்க தேவையில்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்ல சர்வசாதாரணமா லோன் வாங்க முடியாது. ஆயிரத்தி எட்டு ஐடி ப்ரூஃப் நம்மகிட்ட கேட்பாங்க. அதுல ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக், நம்மளுடைய புகைப்பட ஆதார் அட்டையில போட்டோல முகம் சரியான முறையில் இல்லைனாலும் கூட அதை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் மீறி கர்த்தருடைய சமூகத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அதை யாருமே பயன்படுத்திக் கொள்வதே இல்லை. இன்னைக்கு காலையில வரும்பொழுது பாத்தீங்கன்னா நூறு அடி சிக்னலை கிராஸ் பண்ணி வரும்பொழுது ஆண்டவர் எனக்கு உணர்த்தின விஷயம் என்ன, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கை ஒரு பிடிப்பில்லாமையே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த நூறு அடி சிக்னலை தாண்டி அந்த ஒன்னாம் நம்பர் கிராஸ் பண்ற அந்த ரெண்டு மூணு செகண்ட்ல ஆண்டவர் உணர்த்துறாரு, பிடிப்பு நான் இருக்கிறேன், உன்னால சரியா புடிச்சுக்க முடியல.
நான் உனக்கு இருக்கேன், என்ன உனக்கு சரியா பயன்படுத்திக்க தெரியல, இந்த உலகத்தையே உண்டாக்கின ஆண்டவர் நான் உனக்கு இருக்கிறேன், நீ எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பார்த்து கர்த்தர் என்னோடு பேசின அந்த வழிகள்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா காலையில கண்கள் கலங்கிருச்சு. இன்னைக்கு நம்ம ஒரு பாட்டு பாடணும், என் கண்கள் நிறைகிறது, ஆணி அடிக்கும் பொழுது, சிலுவையில காயப்படும் பொழுது, கல்வாரியில் எனக்காக காய, அந்த கண்கள் நிறைகிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கண்ணு குளம் தண்ணி வந்து தேங்கி நிக்கணும். ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அநேகர் வந்து அதை உணர்வதே இல்லை. ஆனா தாவீது உணர்ந்திருந்தார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்குள்ள அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு உண்மை வந்து அவருக்குள்ள எப்பவுமே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இதுதான் வந்து தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு ரகசியம். ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவர் வந்து மன்னிக்கிற தேவனாக மட்டுமில்ல, பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஆராதனையில உணர்த்தினார், மாறுபாடு உள்ளவனுக்கு அவர் மாறுபாடு உள்ளவனாக தான் இருப்பார், புனிதனுக்கு அவர் புனிதனாக தான் இருப்பார், உத்தமனுக்கு உத்தமனாக தான் இருப்பார். உத்தமனு பேர் வச்சவங்களால உத்தமன் அல்ல, உத்தமனாய் நடக்கிறவன் தான் உத்தமன் சொல்லி இன்னைக்கு ஆராதனையில உணர்த்துறார். ஏன் இந்த காரியங்கள்னா நம்ம கிட்ட உண்மையை எதிர்பார்க்கிற ஆண்டவர். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட உண்மை இல்லை, தலை முடியல உண்மை இல்லை, பேசுற பேச்சுல உண்மை இல்லை, பார்க்கிற பார்வையில் உண்மை இல்லை, நடக்கிற நடையில் உண்மை இல்லை, செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை போலதான் மேல் பூச்சிக்கு தான் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்களே தவிர தங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கிறிஸ்தவர்களாக இல்லை என்பது ஆண்டவர் எனக்கு அடிக்கடி உணர்த்திக்கிட்டு இருக்கிறார். இந்த அனுபவத்தை நானும் கடந்து வந்திருக்கிறேன். நான் வந்து நூற்றுக்கு நூறு ஒரு பரிசுத்தவான் கிடையாது. கர்த்தருக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் நான் ரட்சிப்புக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என்னுடைய பலவீனங்களை எல்லாம் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து நான் ஒவ்வொரு விஷயத்திலிருந்து கடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனா ஒரு விஷயத்தை விட்டுட்டோம்னா மறுபடியும் அதை போய் நாய் கக்குனதை நக்கிற மாதிரி நக்கக்கூடாது. அதுதான் வந்து நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. இன்னைக்கு இதைத்தான் வந்து தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்தி உள்ளவன் இல்லை, பக்தி இல்லாதப்போ அங்க உண்மையும் இருக்காது. ரட்சிக்கப்பட்ட அப்புறம் என்ன பலன் அப்படிங்கிறது கர்த்தர் நம்மளுக்கு தாவீது மூலமா கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னாக்கா, அபிசாய் வந்து தாவீது கொல்றதுக்கு தூண்டுறாரு, நீ எப்படியாச்சும் அவனை கொன்று ஒப்பு கொடுத்திருக்கிறாருங்கும் பொழுது தாவீது வந்து சொல்றாரு, அவர் முன்பதாக நான் மன உண்மையாய் இருந்து என்னுடைய துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொண்டேன். அப்ப ஏன் இது சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அபிசாய் தூண்டி விடுறாரு, சவுலை வந்து ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாரு, இதுதான் நல்ல சமயம் கொன்று அப்படின்னு. நம்மளால தான் கண்டிப்பா கொன்றிருப்பா. ஏன்னா மூவாயிரம் பேர் கூட நம்மளை ரவுண்ட் அப் பண்ணியிருக்கிறார் சவுல். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, மூணாயிரம் பேர்களோட ஈட்டிகளோட குதிரைகளோட வந்து படையெடுத்து வந்து நம்மளை ரவுண்ட் அப் பண்ணியிருக்கிறாரு. அப்ப நம்மளா இருந்தா கண்டிப்பா கொன்றிருப்பான். ஆனா தாவீது கொல்லல. ஏன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு முன்பதாக மன உண்மையாக இருந்து கொலைபாதம் என்கிற துர்க்குணத்திற்கு என்னை நான் விலக்கி காத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மீண்டுமாக சங்கீதத்துல சொல்றாரு பாத்தீங்கன்னா, கர்த்தாவே உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன். அப்போ இன்னைக்கு ஆராதனை பகுதியில கேட்ட ஒரு வார்த்தை, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. மூணு வாரமா கண்டிப்பா கண்டினியூவா அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கு. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்போ நம்ம இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தா நம்மளுக்குள்ள நல்ல ஒழுக்கம் இருக்கும். நம்ம சபையில தான் இருக்கோம், ஆண்டவருடைய சபையில தான் இருக்கோம் அப்படின்னா அந்த ஆராதனையில ஃபர்ஸ்ட் நம்மளை ஜீவ பலியா ஒப்பு கொடுப்போம். நம்மளை வந்து எப்படிங்க சர்வாங்க தகன பலி போல ஆண்டவரே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், இந்த உலகத்தனமான சிற்றின்பங்கள் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்தனமான வேஷங்கள் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்தனமான ஆடம்பரங்கள் எனக்கு வேண்டாம், நாகரீகம் என்கிற பெயரில் நாசமாய் போயக்கூடிய எனக்கு பாவமே வேண்டாம்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நம்ம நாம ஒப்பு கொடுப்போம். இது ஏன் இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் வெளிப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இன்னைக்கு தியானிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தேவ பக்தி உள்ளவன் என்கிற ஒரு தலைப்புல தான் நான் தியானிச்சுக்கிட்டு வந்தேன். ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த உண்மையை வந்து ஆண்டவர் வந்து தோண்டி எடுக்கிறார். ஒவ்வொரு கிட்ட உண்மை இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆராதிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, சர்ச்சுக்கு வர்றீங்க, போறீங்க, எல்லாருக்கிட்டையும் உண்மை இருக்கிற ஃபர்ஸ்ட். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், யாரையும் குற்றப்படுத்துகிற காரியம் அல்ல. வேதம் என்பது என்னன்னா நம்மளை பரிசுத்தம் பண்ணி கொள்வது. இன்னைக்கு ஆராதனையில கேட்டு ஒப்பு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறாங்க பொழுது இப்ப ஆவியானவர் எனக்கு ஒரு வசனத்தை உணர்த்துறாரு. யோபுவின் புஸ்தகத்துல எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு வசனம், ஒரு என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் எப்படி இருப்பது எப்படி சொன்னா எனக்கு இல்ல புல் அரிக்கிற அந்த வசனத்தை யார் நம்புறீங்களா இல்லையோ, என்னுடைய உடம்பு சிலிர்க்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கண்களோட உடன்படிக்கை பண்ணணும். ஆண்டவரே இந்த கண்கள் உண்மை மட்டும்தான் பார்க்கும், உம்முடைய தரிசனத்தை மட்டும்தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம கண்களோட உடன்படிக்கை பண்ணணும். இந்த கண்கள் சுத்தமா இருந்தாலே போதும். இந்த கண்கள் இருள் அடைஞ்சாலே ஒட்டுமொத்த சரீரம் இருள் அடையும். இந்த கண்ணுல வெளிச்சம் இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த சரீரம் வெளிச்சமா இருக்கும். அப்ப இந்த கண்ணு தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவுதான் மேக்கப் போட்டு வந்தாலும் நம்மளுடைய ரெண்டு கண்ணு போதும் காட்டி கொடுக்கறதுக்கு. நம்ம மனசுக்குள்ள வேற ஒரு சிந்தனையில் இருக்கிறோமா, இல்ல சந்தோஷத்துல இருக்கிறோமா, இல்ல பொய் பேசுறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய கண்ணு போதும். அதனாலதான் ஆண்டவர் இந்த நிமிஷத்துலயும் அந்த ஒரு உணர்வை நம்மளுக்கு கொடுக்கிறாரு பாருங்க. என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல். கன்னிகை என்பது ஒரு பெண் மட்டுமல்ல, உலக ரீதியான காரியங்கள், பண ரீதியான காரியங்கள், உலகத்தனமான ஒரு சந்தோஷங்களா இருக்கலாம், இந்த ஜாலியா சுத்தக்கூடிய நிலைகள் இருக்கலாம், இல்ல சபையில உட்கார்றது போர் அடிக்கக்கூடிய நிலை அப்படின்னு கூட இருக்கலாம். ஒரு கன்னிகை என்பது வெறும் பெண் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாவத்தையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை தான் கன்னிகை அப்படிங்கிறது. எதுல ஒரு மனுஷன் சீக்கிரம் விழுந்து போறானோ அது அவனுக்கு கன்னியா இருக்குது, வலையாவும் இருக்குது, கன்னியாவும் இருக்குது. இது வந்து வேதம் நம்மளுக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. அதனாலதான் இங்க தெளிவாய் சொல்லுகிறார் ஆண்டவர் வந்து, அவர் முன்பாக நான் மன உண்மையா இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொண்டேன். அப்போ கர்த்தருக்கு முன்பதாக எப்பொழுதும் உண்மையாக இருக்கணும். யாரு யார் கூட நம்மளை வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவே கூடாது. அவன் சரியா ஒழுக்குமா, இவன் சரியா ஒழுக்குமான்னு. ஏன் இந்த காரியம்னு கேட்டீங்கன்னா, சவுல் வந்து தாவீதை கொல்ல வகை தேடுகிற ஒரு மனுஷன். தாவீது வந்து சவுலை கொல்லல. அவன் ஏன்னு கேட்டீங்கன்னா கர்த்தருக்கு பயந்து சவுலை கொல்லாம விட்டு விட்டார். இன்னைக்கு நம்ம அந்த காரியத்தை செய்யறோமா? இன்னைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா சவுலை போலதான். சவுல் வந்து தாவீதை பார்க்கும் பொழுது என் மகனே, என் தாவீதாகிய குமாரன், என் குமாரனாகிய தாவீதே என்பாரு. அடுத்த செகண்டே வந்து ஆப்பு வைக்கிறதுக்கு குழி தோண்டி பறிப்பாரு. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் எப்படிதான் பாஸ்டர்களை பார்க்கும்பொழுது பாஸ்டர் சோத்திரம் பாஸ்டர், பிரதர் சோத்திரம் பிரதர் அங்கிறோம். கொஞ்சம் முன்னாடி விட்டு ரெண்டு அடி போயிட்டு போனா, ஆமா அந்த ஆளுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லி பாஸ்டருக்கு விரோதமாக, தனது சொந்த சபைக்கு விரோதமாக, சொந்த விசுவாசிகளுக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டங்கள் நிறைய இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயபக்தியும் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற உண்மையும் இல்லை. அந்த உண்மை இருந்துச்சுன்னா யார் பேசினாலும் சரி, யார் எதை சொன்னாலும் சரி, வேதத்திலிருந்து தான் பேசுறாங்க, பைபிள்ல இருந்து பேசுறாங்க. மனுஷனுக்கு நீங்க பயப்பட வேணாம், அந்த பைபிள்ல வந்து வசனம் பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த வசனத்துக்கு நீங்க பயப்பட்டீங்கன்னாலே போதும், உங்களை நீங்களே மாத்திக்கலாம். பலிபீடத்துல நின்று பேசுறது யாராக இருக்கட்டும், அஞ்சு வயசு சிறுவனோ ஐம்பது வயசு பெரியவரோ, இது வந்து பாகுபாடு அல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது ஒரு மூணாவதாக ஒரு காரியம் பாத்தீங்கன்னாக்கா, கடைசியாக அவர் சொல்லுகிறாரு, மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளகிற தேவன். இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கீதத்தோட எவ்வளவு இசைந்து போகிறது பாருங்களேன். பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் இல்ல, உண்மையும் இல்லை பக்தியும் இல்லை. அப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டு என்ன ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா, அந்த உண்மையினுடைய ஒரு மேன்மையை கர்த்தர் இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, சாலமோன் ஜெபிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா தாவீது கிட்ட தாவீதை பத்தி ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கிறாரு. என் தகப்பனாகிய தாவீது உம்முக்கு முன்பதாக உண்மையும் உத்தமும் நீதியும் நடந்தார்னு சொல்லி. இன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி எத்தனை குடும்பத்துல எத்தனை பெத்த பிள்ளைங்க எங்க அப்பா அம்மா உண்மையா இருந்தாங்களே, அந்த உண்மை நிமித்தம் எங்களை வந்து ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்க முடியுமா? ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்குது. நாளைக்கு என்னுடைய பிள்ளைய வந்து எங்க அப்பா வந்து உண்மையா இருந்தாரு, அந்த உண்மை நிமித்த ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க. ஏன்னா என்னுடைய உண்மை வந்து என் பிள்ளைகளுக்கு தெரியணும், நான் இப்படிதான் நடக்கணும், கிறிஸ்துவுக்குள்ள இப்படிதான் வாழணும், கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி நம்மளுடைய சத்தியத்தை வாரத்துக்கு ஒரு டைம் சர்ச்சுக்கு போய் கற்றுக் கொடுத்தா பத்தாது, நம்ம வாழக்கூடிய அன்றாட வாழ்க்கையில குடும்பத்துல கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்பதான் வந்து பிள்ளைகளும் வந்து பழமொழி சொல்லுவாங்க, நூலை போலதான் சேலை, தாயை போலதான் பிள்ளைன்னு சொல்லி. நம்ம எப்படி அப்படிதான் நம்ம பிள்ளைகளும் இருப்பாங்க. அப்ப சாலமோன் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறாரு தாவீதை குறிச்சு. எங்க அப்பா வந்து உண்மையா இருந்தார் ஆண்டவரே, அந்த உண்மையை நிமித்தம் நீங்க பெரிய தயவு செய்தீங்க, கிருபை செய்தீங்க, அது போல எங்களையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி. இப்படி எத்தனை பிள்ளைகள்னால இன்னைக்கு வந்து ஜெபிக்க முடியும் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆகையினால நமக்கு தேவையான ஒரு காரியம், ரட்சிக்கப்பட்டா மட்டும் பத்தாது, வாரத்துக்கு ஒரு டைம் சபைக்கு வந்தா பத்தாது, மாசத்துக்கு ஒரு டைம் திருவிருந்து எடுத்தா மட்டும் பத்தாது. ஒவ்வொரு நாளும் பக்தி வேணும், ஒவ்வொரு நாளும் உண்மை வேணும், ஒவ்வொரு காரியத்திலும் உண்மை வேணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனாக இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். இன்னொரு காரியமும் சொல்றாரு, நீ அதிகமாய் அநீதி உள்ளவனாக இருந்தால் அளவுக்கு அதிகமாக அநீதி உள்ளவனாகவும் இருப்பாய். லூக்கா பதினாறு பத்துலையும் சொல்றாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நடுவோம், அதுல வந்து எந்த வித சந்தேகமும் இல்லை. ஆகையினால தாவீதை போல நாமும் வந்து நமக்கு எதிராக ஆயிரம் பேர் வந்தாலும் சரி, எத்தனை பேர் இன்னைக்கு பாட்டெல்லாம் பாடினோம் கேட்டோம், எத்தனை பேர் நம்மளை அழிக்க நினைச்சாலும் சரி, ஆனா கர்த்தருக்கு முன்பதாக நம்ம எப்பொழுதுமே மன உண்மையாக இருந்து, உள்ளத்தில் உண்மையாக இருந்து எல்லா விதமான துர்க்குணங்களுக்கு எல்லா விதமான பாவங்களுக்கு நம்மளை விலக்கி காத்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தாவீது அளித்த மாபெரும் கிருபைகளை கர்த்தர் நமக்கும் அளிப்பார் என்று சொல்லி நல்ல சங்கதிகளை தந்த ஆண்டவருக்கும் பேசுகிற அளித்த ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி சங்கதிகள்.